காங்கேயும் காலை டிராக்டர்ஸ் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் வாட்டர் டேங்க் விற்பனைக்கு வந்திருக்கங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய காங்கேயும் காலை டிராக்டஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் வாட்டர் டேங்க் விற்பனைக்கு வந்திருக்கங்க லிட்டர் ஏழாயிரம் லிட்டர் கப்பாசிட்டிங்க டபுள் டயர் தாங்க தகுடு நாகத்தகு போட்டிருக்காங்க டேங்கு கூடவே ரெண்டு ஹெச்பி மோட்ரு வந்து அடியில் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க சிங்கிள் ஃபேஸ் மோட்டருங்க டேங்க்குடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க புதிதாக போட்ட டேங்கு தாங்க குறைந்த பயன்பாட்டுக்கு தாங்க பயன்படுத்தியிருக்காங்க இருக்குமிடம் இடம் திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை பக்கத்தில் பல்லப்பட்டி அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க ஓனர் தொடர்பு ஏன் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க வாட்டர் டேங்க் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலோடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு செய்து கொள்ளலாம் நம்மளுடைய காங்கியையும் காலை டிராக்டிஸ் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி விவசாய நண்பர்களே